மேடையில் அமர்ந்திருக்கும் அறிவு சார்ந்த பெருமக்களுக்கும் எதிரில் அமர்ந்திருக்கும் அதே அறிவு சார்ந்த பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதாவது உங்கள் வீட்டிலலாம் கல்யாணங்கள்லாம் பண்ணியிருப்பீங்க. கல்யாணத்தும் போது எல்லாரும் கரெக்டாக வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு அத்தையோ சித்தியோ என்னை நீ சரியாக கூப்பிடல, என்னுடைய எங்கள் வீட்டு வேலைக்காரனை நீ சரியாக கூப்பிடல அப்படின்னு சொல்லி 2 பேராவது ஆப்சென்ட் ஆகிருப்பாங்க கல்யாணத்தில். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாசகர் விழாவில் குடும்பம் மொத்தம், சகோதரிகள், மாப்பிள்ளை எல்லாரும் வந்து பகிர்ந்து அவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வேலை பேரன் பேத்தி வரைக்கும் செய்யறதுக்காக தனியாக ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும் இந்த ஃபேமிலிக்கு. நாம் இந்த இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அந்த எழுதுவது படிப்பது எல்லாத்துக்கும் போகிறதுக்கு முன்னாடி 2 பேரை பற்றி நான் இங்கே பேசியே ஆகணும். ஒன்று, இந்த விழா நாயகனின் நாயகர் அப்பா திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். இவர் வந்து எனக்கு என்ன அதிர்ஷ்டமோ தெரியல, நான் ரொம்ப அம்மாட்டியும் அப்பாட்டியும் ரொம்ப நெருங்கி பழகியிருக்கேன். அம்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லெட்டர் எழுதின போது பிரபாகருக்கு வந்து என்னுடைய அம்மா பேர் இந்திரா அப்படின்னு எழுதினேன். அப்படியா, என்னோடய அம்மா பேர் சந்திரா அப்படின்னு அவர் பதில் சொன்னார். ஸோ அங்கேயே அந்த ஒத்துமை துவங்கிடுத்து. ரொம்ப அற்புதமான அம்மா. நானும் என் கணவரும் பட்டுக்கோட்டையில் போய் அவங்க வீட்டில் தங்கியிருக்கோம். நாங்கள் நைட் ஷோலாம் போய் நாங்கள் எல்லாம் 3 பேரும் போய் பார்த்துட்டு வருவோம். அப்போவும் நைட் வந்து அம்மா பால் சாப்பிட்றீங்களா அப்படிலாம் கேட்டுட்டு தான் அவங்க படுத்துப்பாங்க. இந்த உமா, கவிதா எல்லாம் குழந்தைலேருந்து எனக்கு ஸ்கூல் டேஸ்லேருந்து எனக்கு இவங்கெல்லாம் பழக்கம். அவர் சொன்ன மாதிரி கல்யாணம், ரிசப்ஷன் எல்லாத்துக்கும் போய் பன்னீர் தெளித்த அனுபவங்கள்லாம் உண்டு. அவ்வளோ க்ளோஸு. அப்பாவை பற்றி சொல்லணுன்னாக்கா அவரும் வந்து ரொம்ப எப்பவுமே ஒரு மகள் மாதிரி தான் என்னை பார்த்துருக்காரு. 1990ல் ஒரு நாவல் போட்டியில் நான் பரிசு வாங்கினேன். அந்த காலத்திலே 10,000 ரூபாய். அது வந்து அமுசுருவியில் தொடர்கதையாக வந்தது. அதுக்கு வந்து தனிப்பட்ட கைப்பட ஒரு கடிதம் எழுதினார். மகன்கிட்ட சொல்லி நானும் பாராட்டினேன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் அவரே தன் கைப்பட ஒரு கடிதம் எழுதினது ஒரு பெரிய பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். அது இன்னும் ஒரு தனி அன்பு, பெற்ற மகள் மாதிரி அவர் பார்த்தாரு. அது ஒரு பெரிய இது. இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை. எனக்கு வந்து கல்யாணமாகி 5 வருடம் கழித்து தான் மகன் பிறந்தான். எல்லாருக்கும் போடுற மாதிரி வெளியூராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சீமந்த பத்திரிகை அனுப்பிடுவோம், நம்மளுடைய கடமைக்காக அனுப்புவோம், இவங்க எங்கே நாங்கள் இருந்து வரப்போகிறாங்க அப்படின்னு அனுப்பினா அது போல் வரல அவங்க சீமந்தத்துக்கு. ஆனால் மறுநாள் வாசகத்தை திறந்தா அப்பா அம்மா பிரபாகர் எல்லாம் நிற்கிறாங்க வாசலில். அப்படியே அசந்து போயிட்டேன் நான். என்னுடைய மகன் பிறப்பதற்கு முன்னாலேயே அவனுக்கு முதல் அன்பளிப்பு இந்த மாமா கொடுத்தது தான். ஸோ அது ஒரு எனக்கு பர்சனலி ஒரு சென்டிமெண்டல் டச் இந்த ஃபேமிலியோடு உண்டு எனக்கு. இந்த போட்டிக்கு இப்போ வந்து ரவி பிரகாஷ் சொன்னார், அவர் மிக குறைந்த மதிப்பெண் போட்டால் நான் நிறைய மதிப்பெண் போட்டேன்லாம் இங்கே பேச்சு வந்தது. ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் எதுக்கு அதிக மதிப்பெண் போட்டேனோ அதுக்கு தான் அவரும் அதிக மதிப்பெண் போட்டார். நான் 90 போட்டால் அவர் 45 போட்டார், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர அதே ரேஞ்சு தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணோம். ஆச்சரியமாக அந்த அப்படியே இதுக்கு என் மார்க் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு பேசிப்போம். அவ்வளோ ஒரு அந்த 4 ஹவர்ஸ் வந்து அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரீயூனியன் மாதிரி இருந்தது அன்றைக்கி. அதனால் வந்து அந்த மதிப்பெண் போடுறதுல எந்த வகையான இதுவும் இல்லை. அவர் அதிகம் போட்டதுக்கு நானும் அதிகம் போட்டேன்றதுனால அவருக்கும் எனக்கும் ஒரே மாதிரியான ரேஞ்சில் தான் நாங்கள் செலக்ட் பண்ணினோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இப்போ இந்த எப்படி கதை எழுதுவது, இப்போ நான் பார்த்தேன், உண்மைதான், நல்லா நிறைய கதைகள் வந்தது. அந்த காலத்தில் பெரிய பத்திரிகைகளுக்கே வராத அளவுக்கு நிறைய கதைகள் வந்தாலும் நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸும் இருந்தது. வந்து அந்த 4 மணி நேரம் நாங்கள் யாருடைய கதையும் கிண்டல் பண்ணல, சிரிக்கலை, இது நல்லா இல்லைலாம் சொல்ல, நல்லா இருந்த கதையை மட்டும்தான் எடுத்து பேசினோம். ஆனால் நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ், ஒரு பஞ்சுவேஷன், ஒரு கம்மா ஃபுல் ஸ்டாப்பு அது கூட போட தெரியாமல் எழுதுறாங்க. சின்னது அந்த மேகசினில் படிக்கச்சே நமக்கு எங்கே கம்மா வரும், எங்கே ஃபுல் ஸ்டாப் வரும், ஆச்சரியக்குறி வரும், எல்லாம் பார்த்து தானே படிப்போம். அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. நான்லாம் வளர்ந்த பள்ளிக்கூடம் எப்படின்னா, குமுதத்தில் வந்து குமுதம் ஆசிரியர் திரு SAP அவர்கள் வந்து நம்ம திரு ராக்கி ரங்கராஜன் கதை எழுதுவது எப்படி அப்படின்னு ஒரு தொடர். அவர் வந்து திரு SAP அவர்களே சில சமயத்தில் திரு ரங்கராஜன் அவர்கள்கிட்ட கேட்பாராம், இது எப்படி, இது வருமா, இது வராதா, அந்த கிளைமேக்ஸ் இப்படி வைக்கலாமான்னு. அந்த அளவு என்ன ஆசான்னு அவர் சொல்கிற அளவு திரு ராக்கி ரங்கராஜன் அவர்கிட்ட திரு SAP சொன்னாராம், எப்படி கதை எழுதுவதுன்னு ஒரு தொடர் ஆரம்பி அப்படின்னாராம். ஐயோ, வாசகர்கள் வந்து வாசகர்கள்லாம் வேற, ஜெயமாலினியின் முதுகு அதை பார்த்து ரசிக்கிறவங்க, கதை எழுதுவது எப்படின்னு எதுக்கு கிளாஸ் எடுக்கணும்னு, இல்லை நீ எழுது, அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும் பாருன்னு சொன்னாராம். அப்போ ஒரு 13 சாப்டர் என்னமோ எழுதினார் அவர். ஆரம்பம் எப்படி இருக்கணும், நடு எப்படி இருக்கணும், முடிவு எப்படி இருக்கணும், டைலாக்ஸ் எப்படி இருக்கணும், கிளைமேக்ஸ் எப்படி இருக்கணும், எண்ணங்கள் எப்படி இருக்கணும், பரபரப்பு எப்படி ஏற்றணும் அப்படின்னு எக்ஸாம்பிள்ஸோடு கொடுத்தாரு. அது வந்து நிறைய ஃபாரின் புக்ஸை ரெஃபர் பண்ணி கொடுத்தாரு.
இதை பார்த்த உடனே நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து எனக்கு சொல்லித் தருவீங்களா, எனக்கு பர்சனலாக கிளாஸ் எடுப்பீங்களான்னு ஏகப்பட்ட லெட்டர்ஸ் குவிஞ்சிடுத்து குமுதத்துக்கு. அதனால் அவர் என்ன சொன்னார்னா, எப்படி கதை எழுதுவதுன்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பி அப்படின்னு சொன்னார். திரு ராக்கி ரங்கராஜன் கதை எழுதுவது எப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பித்தார். அது என்னன்னாக்கா, பெரிய இன்றைக்கி நீங்கள் டாப் ரைட்டர்ஸ்ன்னு யாரெல்லாம் சொல்லுவீங்களோ எல்லாரும் அதில் வந்து சேர்ந்துட்டாங்க. சார் நானும் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும்னு, நீ கொடுக்க போகிறதில்ல வெயிட் பண்ணு அப்படின்னு. அந்த வழக்கம் போல தான் போட்டிக்கு கதை எழுதாதவங்களை ஜட்ஜ் ஆக்குற மாதிரி அதே கதை தான். இந்த நீ வந்து எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்க போகிற. என்னாச்சுன்னா ஒரு ஒரு 10 சாப்டர்ஸாக எடுத்துட்டார். ஆரம்பம், நடு, முடிவு, கிளைமேக்ஸு, பரபரப்பு, டைலாக்ஸ் இப்படி எடுத்துனோடனே ஒன்றுத்துக்கும் எக்ஸசைசஸ் கொடுத்தாரு. கதைகள் வர ஆரம்பிச்சது. இவருக்கு வந்து ஒரு 200-300 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் 10 10 கதைகள் அனுப்புவாங்க ஒரு ஒரு இதுக்காகவும். அப்போ நீ இந்த கதைகள்லாம் படித்து இதை வந்து சுருக்கம் மேலே எழுதி இதை எப்படி வேறு மாதிரி இன்னும் பெட்டராக எழுதலாம்னு சஜஷன்ஸ் எழுதி கொடு, அதுக்கப்புறம் நான் ஃபர்தராக எல்லாம் பண்ணுறேன்னு. அவர் பிரின்ஸிபல், நான் வந்து டீச்சர் அங்கே. இது வந்து எனக்கு பெரிய அனுபவத்தை கொடுத்தது. இதில் என்ன ஒரு அனுபவம்னா, நல்லா இல்லாத ஒரு கதையை உங்கள் கையில் கொடுத்தாக்கா அதை எப்படி பெஸ்ட்டாக முடிக்கணுன்ற பெரிய அனுபவம். இதை நீங்கள் இப்படி எழுதலாமே அப்படின்னு எழுதுகிற போது நல்ல எந்த கதையை பார்த்தாலும் நீங்கள் அதுக்கு இன்னொரு கிளைமேக்ஸ் இருக்கும், இன்னொரு வேறு மாதிரி எழுதலாம்னு தோணும். அதுதான் நான் அங்கே கற்றுண்டேன். அடுத்தது என்னுடைய ஸ்கூல் வந்து மிஸ்டர் ரமணியன். நீங்கள் வந்து வேர்கள் விழுதுகள் அப்படின்லாம் அந்த காலத்தில் சீரியல்ஸ் பார்த்துருப்பீங்க. சித்தி, மிக மிக பிரபலமான சித்தி பார்த்துருப்பீங்க. அந்த சித்தியில் நான் ரமணியனுக்கு அசிஸ்ட் பண்ணினேன். அப்போது எனக்கு ஒரே ஒரு சுலபமான சுவாரஸ்யமான வேலை கொடுத்தாரு. இந்த ஒரு ஒரு ஒன்று ஒன்று ஒன்லைன் எழுதிடுவார். இந்த எபிசோடை இத்தனை அந்த புதன்கிழமை எபிசோடு ஒன்லைன், அவள் வந்து கோபித்து கொண்டு பிறந்த வீட்டுக்கு போகிறாள், இல்லை இது மகள் வருகிறாள், ஏதோ அந்த மாதிரி ஒரு இருந்ததுன்னா ஒரு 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 எபிசோடுக்கும் ஒரு பக்க கதை அதில் வை. அப்போ நான் வந்து சப்போஸ் டு பி ஒரு பக்க கதை ரொம்ப நிறைய எழுதிட்டு இருந்தேன். குமுதத்தில் மட்டுமே என்னுடைய 500 ஒரு பக்க கதை வந்திருக்கு மினிமம், அதுக்கு மேலேயும் இருக்குது. அதனால வந்து அவர் வந்து என்னை ஒரு பக்க கதை எக்ஸ்பர்ட்டாக அவர் நினச்சி ஒரு அந்த எபிசோட் மட்டும் பார்த்துட்டு போகிறவனுக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா அப்படின்னார். அங்கே நான் கற்றுண்டது திரு ராக்கி ரங்கராஜனிடம் கற்றுண்டது. இதெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து இதை பார்க்குற போதே ஐயோ இன்னும் கொஞ்சம் கோட்டை விட்டாங்களே, ஹார்ட் கேக் கையை உதறிட்டாங்களே அப்படின்னு தோன்ற அளவு இப்படி ஒரு இது கொடுத்தாரு. ஸோ இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டேன்ற நல்ல நியூஸை எல்லார்ட்டையும் சொல்லி, last but not the least, நான் வந்து மிஸ்டர் பிரபாகரை இதுக்கு முதல்ல வந்து என்னை முதல் கட்டம் ரெண்டாம் கட்டம் எல்லாம் சொன்னார். இதுக்கெல்லாம் தேர்ந்தெடுக்கணும், வேதா இது செய்வா, இதனை இவள் முடிக்கும் என்றாய்ந்து அப்படின்னு கொடுத்த அந்த இதுக்காக ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்க குடும்பத்தில் எல்லாருமே என் குடும்பம் தான். அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு நன்றியும் சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.